ஆற்றல் தரும் ஆண்டவரின் அருட்துணையோடு மாற்றம் காண்போம் அவனியில், புது மாற்றம் காண்போம் அவனியில்.
ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, இயேசு ஆண்டவர் தன்னுடைய பணி வாழ்க்கை முழுவதும் நற்செய்தியை அறிவிக்கக்கூடியவராக இருக்கிறார். அந்த நற்செய்தியை அவர் எங்கிருந்து அறிவிக்கின்றார்? இடம் என்று சொன்னால் ஒருவேளை தொழுகை கூடங்கள், மக்கள் கூடி வரக்கூடிய பொது இடங்கள், அல்லது தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற போது கூட மக்கள் தேடி வருகின்ற போது அதை அறிவிக்கின்றார் என்று நாம் சொல்லலாம். இந்த நற்செய்தி அறிவிக்கின்ற இந்த தன்மையை அவர் எங்கிருந்து பெற்றுக் கொள்கின்றார்? அது மிக முக்கியமான ஒரு கேள்வி. பொதுவாக நாம் ஒருவேளை சொல்வதென்று சொன்னால், ஏற்கனவே அவர் கற்றறிந்த மறைநூல் பகுதிகளில் இருந்து அவர் எடுத்து சொன்னார் என்று ஒருவேளை சொல்ல முடியுமா என்றால் அதற்கு சில வாய்ப்புகள் உண்டு. என்ற பொதுவாக இன்றைக்கு நாம் மறையுரை என்று சொல்லுகின்ற போது பல நேரங்களில் பழைய ஏற்பாட்டிலோ புதிய ஏற்பாட்டிலோ இருக்கக்கூடிய அந்த தகவல்களை நாம் சொல்கின்றோம். இந்த தகவல்கள் சொல்வது இயேசுடைய போதனையா? அது இங்கே மிக முக்கியமான ஒரு கேள்வி. மற்ற மறைநூல் அறிஞரை போலன்றி இந்த இயேசுடைய நற்செய்தி அறிவிப்பு என்பது சற்று வித்தியாசமானதாக இருக்கின்றதை மக்கள் பார்க்கின்றார்கள். அவர் மறைநூல் அறிஞரை போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்தார் என்று மார்க்கு நற்செய்தியாளர் மிக அழகாக கோடிட்டு காட்டுகின்றார். அதோடு மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய மக்களும் தங்களுக்கு இவ்வாறாக பேசிக் கொள்கின்றார்கள். இது என்ன, இது அதிகாரம் கொண்ட புதிய போதனையாக இருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். அப்படியானால் இந்த மறைநூல் அறிஞர்களுடைய போதனா முறைக்கும் இயேசு போதிக்கின்ற முறைக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசத்தை நாம் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற மறைநூல் அறிஞர்கள் யாவரும் ஏற்கனவே இருக்கக்கூடிய மறைநூல் பகுதிகளை கற்றறிந்த விஷயங்களை அவர்கள் கொடுத்தார்கள். இருக்கிறது இருக்கிறபடியே ஒப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை. இன்றைக்கு பல நேரங்களில் உணர்வுபூர்வமற்ற மறையுரைகள் வருகிறது என்று சொன்னால் எங்கிருந்து எடுத்த ஒரு சில பகுதிகளை வாசித்து அதை அப்படியே ஒப்பிச்சுட்டு போறது. ஒரு சிலர் ரொம்ப உணர்வுபூர்வமாக கூட பேசுவாங்க. எப்படி பார்க்கின்ற போது ஆஹ் பழைய ஏற்பாட்டிலேயோ அல்லது புதிய ஏற்பாட்டிலேயோ மேற்கோள்களை கரெக்டா சைட்டேஷன்ஸோட சொல்லி ரொம்ப அற்புதமாக சொல்லுவாங்க. இது எல்லாம் தகவல்கள் சொல்லி சொல்லக்கூடிய அனுபவம், இருக்கிறது இருக்கிறபடியே ஒப்பிச்சுட்டு போறது. ஆனால் இயேசுடைய போதனை என்பது அப்படிப்பட்டதாக அல்ல. மறைநூல் அவருக்கு தெரிந்திருந்ததா என்றால் நிச்சயமாக தெரிந்திருந்தது. ஏற்கனவே மறைநூல் அறிஞர்களோடு விவாதிக்கின்ற அளவிற்கு இயேசு ஞானம் பெற்றிருந்தார். ஆனால் தான் கற்றதை அப்படியே ஒப்பிக்கக்கூடிய மனநிலையில் அல்ல, மாறாக இன்றைக்கு இந்த மக்கள் வாழ்வு பெற வேண்டும் என்று சொன்னால் எதை சொல்வது என்பதை தான் உள்ளூர உணர்ந்து கடவுளிடம் அவர் ஜெபிக்கின்ற காரணத்தினால் கடவுள் வெளிப்படுத்துகின்றவற்றை சொல்லக்கூடிய வல்லமை அவர் பெற்றிருந்தார். ஆக உண்மையான ஒரு போதனை என்பது வெறும் தகவல்கள் சொல்லக்கூடியதல்ல, மாறாக கடவுளுடைய ஆற்றலை பெற்றவராக சரியானவற்றை துணிவோடு சொல்லக்கூடியது. அதுதான் அதிகாரமிக்க ஒரு போதனை. அப்ப அந்த அதிகாரமிக்க போதனை என்பது மக்களை திருப்திப்படுத்துவதில் அல்ல. பல நேரங்கள் நம்முடைய மறையர்களா இதை சொன்னா அவங்க கோச்சுக்குவாங்களோ, இதை சொன்னா அவங்க எதிர்ப்பு வந்துருமோ என்ற அந்த மனநிலையில் வருகின்ற போது அந்த மறையுரை உண்மையாக தோற்றுவிடும். மாறாக மக்களை நெறிப்படுத்துகின்ற ஒரு அனுபவமாக, கடவுள் எதை சொல்ல விரும்புகின்றாரோ அதை துணிவோடு சொல்லக்கூடிய அனுபவமாக அது மாறுகின்ற போதுதான் இந்த இயேசுடைய அந்த போதனா முறையில் நாம் பங்கெடுக்கின்றோம். என்றால் இயேசு ஆண்டவர் அதைத்தான் அந்த மக்களுக்கு அவர் செய்து கொடுத்தார். இது சரியா, இது தவறா, அல்லது இதை ஏற்றுக்கொள்வார்களா, இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா என்பதை எல்லாம் கடந்து கடவுள் இதை சொல் என்று உணர்த்துவார் என்று சொன்னால் அதை துணிவோடு அறிவிக்கக்கூடியவராக இயேசு இருந்தார். அந்த வித்தியாசம் தான் அவங்க பார்க்கிறாங்க. மற்ற மறைநூல் அறிஞர்களை போல இவர் இல்லை, இவருடைய போதனை வித்தியாசமாக இருக்கிறது. அது எந்த அளவிற்கு உச்சக்கட்டத்திற்கு அழைத்து செல்கிறது என்று சொன்னால், மற்ற மனிதர்கள் இந்த இயேசுவினுடைய போதனையை உள்ளூர உணர்ந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை மாற்றினார்களோ இல்லையோ, ஆனால் மனித நிலையை கடந்த தீய ஆவிகள் கூட இயேசுவை யார் என்று தெரிந்திருந்த அந்த காரணத்தினால் அது கத்திக்கொண்டு வெளியேறுவதை பார்க்கிறோம். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர், ஏன் எங்களுடைய காரியத்துல தலையிடுறீங்க என்று தீய ஆவி கேட்கிறது. ஒருவேளை இயேசு சாதாரண ஒரு மனிதனாக மட்டும் இருந்திருந்தார் என்று சொன்னால் பரவாயில்ல, பேய் கூட எனக்கு நல்ல சர்டிபிகேட் கொடுத்துருச்சு, நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை பேய் கூட கண்டுபிடிச்சிருச்சு என்று சந்தோஷப்பட்டிருக்க வேண்டும். இயேசு கடவுளுக்கு அர்ப்பணமானவரா என்றால் ஆம், அர்ப்பணமானவர். ஆனால் அதை கடந்து அவர் என்ன செய்கின்றார்? பேசாதே, இவரை விட்டு வெளியே போ என்று அதட்டுகின்றார். காரணம் என்ன என்று சொன்னால், தீய ஆவிக்கு இங்கே இடமில்லை. ஏனென்றால் இது கடவுள் வர வரக்கூடிய இடம், இது கடவுளுடைய புனித நகரம், இது கடவுளுடைய புனித இடம். அது பிரியமானவர்களே, இங்கே நாம் ஒவ்வொரு முறையும் கடவுளுடைய வார்த்தை அறிவிக்கின்ற போது அங்கே கடவுளுடைய பிரசன்னத்தை கொடுக்கக்கூடிய அனுபவமாக ஒவ்வொரு மறையுரையும் மாற வேண்டும். அதுதான் கடவுளுடைய அந்த வல்லமை வெளிப்படுத்துகின்றது. கடவுளுடைய வல்லமை வெளிப்படக்கூடிய காரணத்தினால் அதில் பங்கெடுக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கடவுளுடைய அருள் வரம் என்பது நிரம்ப கிடைக்கின்றது. இதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஒவ்வொரு மறையுரை அனுபவமும் இறைவனை நோக்கிய பயணத்தில் நம்மை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கும். நம்பி ஏற்போம். ஆமென்.